திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 90, மதுரை காண்டம், உக்ரகுமாரனுக்கு வேல் வளை செண்டு கொடுத்த படலம். உக்ரகுமார பாண்டியனாருக்கும் காந்திமதிக்கும் திருமணம் நடைபெற இருக்கின்றது. உக்ரகுமார பாண்டியனார் மற்றும் காந்திமதி என்ற மணமக்கள் திருமண மண்டபத்தில் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். சோமசேகர சோழன் தன்னுடைய மனைவியோடு எழுந்து வந்து மணமக்கள் இருவரையும் சிவபெருமானும் உமாதேவியாருமாக கருதி நீர் நிறைந்த கரகத்தை ஏந்துகின்றார்கள். மங்களம் அமைந்த அந்த கரக நீரினால் உக்ரகுமார பாண்டியரது தாமரை மலர் போன்ற பாதங்களை விளக்கி வாசம் மிக்க மகரந்தத்தோடு மலர்ந்த மலர் மாலையை சூட்டுகின்றார்கள். குளிர்ந்த மதுபர்க்கத்தை உக்ரகுமார பாண்டியனாருக்கு உண்பிக்கின்றார்கள். பெண்களில் சிறந்த காந்திமதியின் கையை பற்றி உக்ரகுமார பாண்டியனாரது கையில் வைத்து தேவர் முதலான எல்லோரும் சாட்சியாக இருக்க மந்திரங்கள் கூறி சோமசேகர சோழன் தன் மகளான காந்திமதியை உக்ரகுமார பாண்டியனாருக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றார். நல்ல தாரை நீர் வார்த்து கொடுக்கின்றார். என்னுடைய பேர் சூரியன் புத்திரனாகிய சோமசேகர சோழன். சந்திர மரபினை விளக்க வந்த ஸ்ரீ சௌந்தர பாண்டியருடைய புத்திரராகிய உக்ரகுமார பாண்டியருக்கு இன்று இப்பொழுது என்னுடைய புத்திரியாகிய காந்திமதி என்ற பெண்ணை கொடுக்கின்றேன் என்று கூறி தாரை வார்த்தார் மணப்பெண்ணின் தகப்பனாரான சோமசேகர சோழன். இவ்வாறு தாரை வார்த்து திருமணச் சடங்குகள் நடக்கின்றன. திருமணத்திற்கு சீர்வரிசையாக சோமசேகர சோழ மன்னன் என்னென்ன பொருட்களை கொடுக்கின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வரிசைப்படுத்துகின்றார். சிங்கத்தின் திண்ணிய கால் போன்று கால் அமைந்த முத்து வடம் பூட்டிய வைரத்தால் செய்த ஊஞ்சல் அதை தருகின்றார். பதம் செய்த பஞ்சு செறித்த மெத்தை, அன்னத்தின் தூவி செறித்த பாம்பினது தூரி போன்ற மெல்லிய வஸ்திரத்தால் அமைந்த மெத்தை 10, பவளமே வாயாக பசும்பொன்னே மேனியாக இந்திரநீலமணியே கண்ணாக இருக்கின்ற பாவை விளக்குகள் 8, அடுக்களையில் அடுக்கும் அடுக்குகளாகிய செம்பொன்னால் ஆன பாத்திரங்கள் 100, அழகிய பொன்னால் கருக்கட்டி வார்த்து இரத்தினங்களை விளிம்புகளில் இட்டு இழைத்த காளாஞ்சிகள் 7, தங்கக் காம்புகளை உடைய சாமரைகள் 8, ஒளிவீசும் தங்கத்தாலான கிண்ண பந்திகள் நிறை நிறையாக விளங்க நடுவே பொன்னாலான காலோடு விளங்கும் இரத்தினங்கள் இழைத்த பாத்திரங்கள் 100, அளவுபடுத்தற்கரிய விலையுள்ள முத்தாரம் முதலிய ஆபரணங்களை வைக்கும் பெட்டிகள், அளவிட முடியாத விலை பெற்ற நுண்ணிய பருத்தி பட்டுக்கள் என்று வெவ்வேறு ஆடைகளை வைக்கும் பெட்டிகள் வகை ஒன்றுக்கு 300, சிறந்த ரத்தினங்கள் இழைத்த ஆபரணங்களோடு அமுதில் தோய்த்து உருவம் தீட்டிய சித்திர பதுமை போன்ற ஏவல் செய்யும் தோழியர்கள் 705 பேர், விளைச்சலை தருகின்ற 3 பெரிய ஊர்கள், ஒளிவிட்டு வீசும் செம்பொன் அளவு 2 கோடி, இவை போன்று இருக்கின்ற இன்னும் மற்றைய பொருட்கள், இவற்றையெல்லாம் பெறுதற்கரிய தன் புத்திரிக்கு சோமசேகர சோழன் செல்வ வளமிக்க சீர்வரிசைகளாக கொடுக்கின்றார். வாத்தியங்கள் ஒலித்தன. தேவர்கள் மந்தார புஷ்ப வருஷத்தை சிந்தினர். யாகச் செந்தி வலது பக்கமாக எழுந்து சுளித்தது. பெண்கள் நாவில் வாழ்த்துப் பாடல்கள் நிறைந்தன. கல்யாண மகோத்சவத்தை பார்த்தவர்கள் கண்களெல்லாம் தாங்கள் கண்கள் பெற்ற பயனை அடைந்தார்கள். முறுக்கவிழ்ந்த கடப்ப மலரால் ஆகிய தண்ணிய மாலை அணிந்த புஜத்தை உடைய முருகக் கடவுளை போன்ற உக்ரகுமார பாண்டியர். வேதம் முதலிய நூல்களில் பெரியோர் ஹோமத்தை விதிவழி வளர்க்கவும் இனிய வாத்தியங்கள் ஒரு பக்கம் முழங்கவும் காந்திமதிக்கு உக்ரகுமார பாண்டியர் மங்கள சூத்திரத்தை அணிவித்தார். காந்திமதியின் வரி பொருந்திய வளையல் அணிந்த சிவந்த கைகளை பிடித்து வேத நூல் விதிவழியே நடக்கப் பெற வேண்டிய திருமணச் சடங்குகள் எல்லாம் குறைவின்றி செய்து முடித்தார். அளவில்லாத செல்வ வளத்தோடும் சூரியன் மரபில் வந்த சோமசேகர சோழனுடைய புத்திரியாகிய காந்திமதியை பண்கள் நிறைந்த வேதவிதி வழுவாது நிரம்ப திருக்கல்யாணம் முடித்து மதுரை மாநகர் வீதிகளிலே வீதி வலம் வருகின்றார்கள். மாடங்கள் நிறைந்த மதுரை நகரத்து வீதிகள், மதுரை நகரத்து மாடங்கள் மிக உயர்ந்து தோன்றுகின்றன. மாடங்கள் வானமளவு உயரவே வானத்தில் சஞ்சரிக்கின்ற சந்திரனும் நட்சத்திர கூட்டங்களும் எப்படி போவது என்று தெரியாமல் திகைக்குமளவு வானமளவு உயர்ந்த மாடங்கள் நிறைந்த மதுரை வீதிகள் அதிலே வலம் வருகின்றார்கள். ஒளி நிறைந்த பொன்னால் ஆன அழகிய வளையல் அணிந்த முன்கையை உடையவரும் மெல்லிய செம்பஞ்சு குழம்பு பூட்டிய கால்களை உடையவரும் பொன்னால் செய்து தம்முள் ஒத்த ரத்தினங்கள் பதித்த ஆபரணங்கள் விளங்கும் ஸ்தனங்களை உடையவரும் ஒலிக்கும் அழகிய மேகலாபரணத்தை அணிந்தவர்களும் இருள் போன்ற கூந்தலில் செருகிய மாலையை உடையவருமாகி இருக்கின்ற அழகான தாமரை அரும்பை போன்ற பெண்களெல்லாம் திருமண ஊர்வலத்திலே செல்கின்றார்கள்.
திருமண ஊர்வலம் பவனி வருவதை பார்க்க வந்த பெண்கள் பெதும்பை பருவ பெண்கள், மங்கை பருவ பெண்கள், மடந்தை பருவ பெண்கள், அறிவை பருவ பெண்கள், தெரிவை பருவ பெண்கள் என்று எல்லா பருவத்து பெண்களும் வந்து அந்த ஊர்வலத்தை பார்க்கின்றார்கள். உக்ரகுமாரர் பவனி வருவதை எல்லா பருவத்து பெண்களும் பார்த்து மயங்குகின்றார்கள், ஏங்குகின்றார்கள். உக்ரகுமார பாண்டியனார் பிறையை அணிந்த சடையை மறைத்து வந்தருளிய ஸ்ரீ சுந்தர பாண்டியருடைய குமாரர். யானையின் பிடரியில் இளமையான ஆண் சிங்கம் ஏறி வருவதைப் போன்று பல்வேறு மன்னவர்கள் புடைசூழ்ந்து தொடர்ந்து வருகின்ற திருவுலா காட்சி அது தெய்வயானை அம்மையாரை திருமணம் செய்து வருகின்ற முருகக் கடவுளின் திருவுலா சிறப்பு போன்று இருக்கின்றது. திருவுலா வருகின்ற உக்ரகுமார பாண்டியனார் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். உக்ரகுமார பாண்டியனார் தமது பிதாவான ஸ்ரீ சுந்தர பாண்டியனாரின் ஆன்மார்த்தமாய் இருக்கின்ற மூர்த்தியான இப்பிறப்பிலும் வழிபடுபவர்களுக்கு வேண்டியவற்றை அருளும் மகாபீஷ்ட பிரதேஸ்வரரான இம்மையிலும் நன்மை தருவார் பெருமானை வணங்குகின்றார். அதன் பின்னர் மதுரை ஆலவாய் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி அங்கே தேவேந்திரனுக்கு நேர்ந்த பழியினை தவிர்த்த சோமசுந்தர கடவுளையும் அங்கையர்கண் அம்மை எம்பிராட்டி மீனாட்சி அம்பிகையையும் உக்ரகுமார பாண்டியனார் வணங்குகின்றார். திரும்ப வந்து தமது திரு தகப்பனாரான ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாரது அரண்மனைக்கு வந்து சேருகின்றார். தம் பெற்றோர்களான இருமுது குரவர்களையும் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாரையும் தடாதகை பிராட்டியாரையும் முறைப்படி வணங்கி அவர்களது திருவடித்தாமரைகளை தமது தலையால் வணங்குகின்றார். சந்திர மரபில் வந்த பாண்டிய தேசத்து மன்னராக ஆட்சி செய்கின்ற ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் அறுசுவை அமைந்த கரியையும் போனகத்தையும் திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் உண்ணும்படி உண்பிக்கின்றார். திருமணத்திற்கு வந்திருந்த விருந்தினர்கள் எல்லோருக்கும் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப பல சீர்வரிசைகளையும் பரிசுகளையும் முறைப்படி கொடுத்து விடை கொடுத்து அனுப்புகின்றார். பின்பு தேவர்களுக்கு விடை கொடுத்து அவரவர்கள் அவரவர் லோகங்களுக்கு செல்லும்படி அனுப்பி வைக்கின்றார். இவ்வாறு உக்ரகுமார பாண்டியனார் காந்திமதி திருமணம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னர் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் எம்பெருமான் சோமசுந்தரேஸ்வரர் நல்ல செங்கோலாட்சி நடத்தி வருகின்ற வேளையிலே ஒரு நல்ல முகூர்த்தத்தில் தம்முடைய திருக்குமாரரை அழைக்கின்றார். அழைத்து ஒரு உபதேசம் செய்கின்றார். புத்திரனே, நான் சொல்வதை நன்றாக கேள்.
இனி வருகின்ற நாளில் நீ இந்த நாட்டிற்கு மன்னனாக இருந்து அரசாட்சி செய்து வரும் காலத்தில் இந்திரனும் வருணனும் உன்னோடு பகை கொண்டு உனக்கு பகைவர்களாக இருப்பார்கள். அதே போன்று மகாமேருவும் கூட உன்னுடைய ஆணையின் வழி நிற்காமல் இருமாப்பு கொள்ளும். எனவே இந்திரனின் அகம்பாவத்தை அடக்குவதற்காக இந்த சக்கரத்தை நீ வைத்துக் கொள்வாய். இந்த சக்கரத்தை எறிந்து இந்திரனினுடைய மணிமுடி சிதறும்படி செய்து அவன் ஆணவத்தை அடக்குவாய் என்று கூறி வளை என்ற சக்கரத்தை உக்ரகுமார பாண்டியருக்கு வழங்குகின்றார். அதே போன்று வருணன் சமுத்திரராஜன் உன்னோடு பகை கொண்டு சீரும் பொழுது இந்த வேல் இதனை சமுத்திரத்தின் மேல் எறிந்து சமுத்திரராஜனின் கோபத்தை பகையை அடக்குவாய். இதோ இந்த செண்டாயுதம், இந்த செண்டாயுதத்தை வைத்து மகாமேரு அகம்பாவம் கொண்டு இருமாப்பு கொண்டு இருக்கும் பொழுது மகாமேருவை இந்த செண்டாயுதத்தால் அடித்து அதன் இருமாப்பை போக்குவாய் என்று ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் உக்ரகுமார பாண்டியனாருக்கு வேல், வளை என்ற சக்கரம், செண்டு என்று இந்த மூன்று ஆயுதங்களையும் எடுத்து கொடுத்து அருளினார். அதுவே இந்த படலத்தின் தலைப்பு, உக்ரகுமார பாண்டியனாருக்கு வேல், வளை, செண்டு கொடுத்த படலம். இவ்வாறு தம் திருவிளையாடலை நிகழ்த்துகின்றார் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார். அதன் பின்னர் ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல முகூர்த்தத்தில் தன்னால் கொடுக்கப்பட்ட வேல், சக்கரம், செண்டு என்ற ஆயுதங்களை ஏந்தி சிங்கம் போன்று இருக்கின்ற உக்ரகுமார பாண்டியரை அழைக்கின்றார். அழைத்து தொன்று தொட்டுள்ள வேதங்கள் ஒரு பக்கம் முழங்கவும் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கவும் உக்ரகுமார பாண்டியனாரை பாண்டிய நாட்டின் பேரரசராக மன்னராக முடிசூட்டுகின்றார். இதுவரை தனது ஆணை வழி நிற்கச் செய்யும் அந்த அரசியல் உரிமையை, எல்லா உயிர்களையும் பாதுகாக்கும் அந்த அரசியல் உரிமையையும் ஒப்பற்ற செங்கோலையும் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் உக்ரகுமார பாண்டியனாருக்கு தந்து பட்டாபிஷேகம் செய்து வைக்கின்றார். மந்திர ஆலோசனையில் பிரகஸ்பதியை போன்று இருக்கின்ற சுமதி என்ற முதல் மந்திரியையும், தொன்று தொட்டுள்ள நூல்கள் ஆராய்ச்சியில் பெருமை வாய்ந்த முதியவர்கள் சான்றோர்களையும் பார்த்து, இப்புத்திரனை காக்கும் பொறுப்பு, கண்களை இமைகள் காப்பது போன்று காக்கும் பொறுப்பு இப்புத்திரன் இவனுக்கு தளர்ச்சி வரும் வேளையில் அறிவு தந்து நல்ல ஆலோசனை தந்து தக்க நேரத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல உதவி, அறிவு தளரும் வேளையில் கல்வி எவ்வாறு ஒருவனை காக்குமோ அதே போன்று நீங்களெல்லாம் இப்புத்திரனை காக்க கடவீர்கள் என்று முதல் மந்திரியான சுமதி மற்றும் சான்றோர்கள் ஆன்றோர்களை நோக்கி எம்பெருமான் ஸ்ரீ சௌந்தரபாண்டியனார் கட்டளையிட்டு அருளுகின்றார். இவையெல்லாம் உங்களது கடமை என்று அறிவுறுத்தி, இனி இந்த நிலவுலகை ஆட்சி செய்வதற்குரிய உரிமை இவன் உடையது, இவனுக்குச் சொந்தமானது என்று ஆசீர்வதித்து இளஞ்சிங்கத்தைப் போன்ற உக்ரகுமார பாண்டியரை அவர்கள் கையிலே கை அடையாக கொடுத்து அருளுகின்றார் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார். கொடிய வேலை ஏந்திய காளை போலும் பெருமித நடைவாய்ந்த தமது புத்திரனையும் தனித்து பார்த்தருளி, அதாவது தனியாக அழைத்து கொண்டு போய் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் ஆலோசனை வழங்குகின்றார். ஐயனே, பல நாள் இவ்வுலகினை சுமந்து யாம் இதுவரை பாதுகாத்து வந்தோம். நீயும் இந்த குற்றமற்ற சுமதி முதலியவர்கள் கூறும் உண்மை வழியில் சென்று செங்கோலை மனு தர்ம சாஸ்திரத்தின் வழி நின்று மனு தர்மம் வழாமல் நடாத்தி இந்த நில உலகத்தை ஆண்டு பெருஞ்செல்வத்தோடு பொலிந்து விளங்க கடவாய் என்று ஸ்ரீ சௌந்தரபாண்டியனார் ஆசீர்வதித்து அருளினார். அவ்வாறு ஸ்ரீ சௌந்தரபாண்டியனார் அருளியவுடன் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியோடு ஸ்ரீ சௌந்தரபாண்டியனார் தம்முடைய யதாஸ்தானத்திற்கு எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார். முன்பு திருக்கயிலையிலிருந்து மதுரை மாநகருக்கு எழுந்தருளிய போது சிவபெருமானின் கணங்களெல்லாம் அரசர்க்கு உதவி செய்யும் ஏவலாட்களாக பணியாளர்களாக மாறினார்கள் என்று பார்த்தோம். தற்பொழுது அவ்வாறு நின்ற அவைகளெல்லாம், அந்த சிவ கணங்களெல்லாம் தாங்கள் திருக்கயிலையில் எப்படி இருப்போமோ அதே போன்ற தோற்றத்தை, தன்னுடைய பழைய வடிவத்தை எடுத்துக்கொள்கின்றார்கள். எம்பெருமான் சிவப்பரம்பொருளின் திருவருளே அவருக்கு துணைவியாக கோலம் கொண்டருளிய தடாதகை பிராட்டியார். அப்படிப்பட்ட தன்னுடைய கருணை வடிவான தடாதகை பிராட்டியாரோடு தமது இச்சை வழியில் இனிய அருள் உருவம் கொண்டருளிய முடிவில்லாத பேரின்ப மூர்த்தமாகிய சோமசுந்தர கடவுள் மதுரை திரு ஆலவாய் அந்த பொன்னாலான நீண்ட நெடிய பெரிய திருக்கோயிலிலே சென்று சொக்கலிங்கத்திலே இனிதாக பிரகாசமாக வீற்றிருந்து அருளுகின்றார். தடாதகை பிராட்டியாரும் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையாக திருக்கோயிலிலே அருள் புரிந்து வருகின்றார். பின்னர் உக்ரன் என்ற திருநாமம் கொண்ட உக்ரகுமார பாண்டியனார் தெய்வத்தன்மை உடைய நான்கு வேதங்களும் நிலை பெற்ற நல்ல தர்மம் நீடித்து ஓங்கும்படி இந்த நில உலகை தமது ஆணை வழி நிற்கும்படி அரசியல் செய்து வருகின்றார் என்று எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளே ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாராக, எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியே தடாதகை பிராட்டியாராக மதுரையில் நேரடியாக எழுந்தருளி அரசியல் செய்து பல்வேறு திருவிளையாடல்களை நேரடியாகச் செய்த திருவிளையாடல்களெல்லாம் இந்த படலத்தோடு நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானும் மீனாட்சி அம்பிகையும் இன்னும் பல்வேறு திருவிளையாடல்களை தம் அடியார்களுக்கு நடாத்த இருக்கின்றனர்.
என்று இவ்வாறு உக்ரகுமார பாண்டியனுக்கு வேல் வளை செண்டு கொடுத்த திருவிளையாடல் என்ற படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து கடல் சுவர வேல்விட்ட திருவிளையாடல் என்ற கடல் சுவர வேல்விட்ட படலத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.